Praise the Lord. இன்றைய மன்னாவை பார்ப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் அதிகாரம் ஒன்று இறைவார்த்தை ஒன்னிலிருந்து மூன்று வரை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. உண்டானது ஒன்றும் அவரே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்வதில்லை. Praise the Lord. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தை யாரை பற்றி சொல்கின்றது? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்கிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. தொடக்கத்திலே கடவுளாகிய தேவன், பிதாவாகிய தேவன் வார்த்தையாக தான் உலகத்தை படைத்தார். சோ அந்த வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. தேவன் வந்து உருவமற்றவராய் இருந்தார். அவர் பிரகாசமானவராய் இருந்தார். அவரிடம் புறப்பட்டு வந்த அந்த வார்த்தை இத உண்டாகுக, ஆதியிலே உண்டாகுக, இது நிலம் உண்டாகுக அப்படின்னு அவர் சொன்ன வார்த்தை தான் இயேசு கிறிஸ்து. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ பிதாவாகவும் பிதாவிடத்தில் வந்த வார்த்தையாகவும் இருந்தது இயேசு கிறிஸ்து. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். இயேசு கிறிஸ்து வந்து இந்த முன் மண்ணுலகிலே பிறந்ததை நாம் கொண்டாடுகின்றோம். ஆனால் அவர் ஆதியிலே தேவனோடு இணைந்து இருந்தார் என்பதை இந்த வார்த்தை சொல்கின்றது. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாக்கப்படவில்லை. இந்த வார்த்தையின்படி தெரிகிறது, நம் தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவர் மட்டுமே, அவருடைய அவர் இல்லாமல் ஒன்றும் உருவாக்கப்படவில்லையாம். இந்த உலகம் தோன்றதுக்கு, அதாவது இந்த உலகத்தில் ஏழு நாட்கள் உலகத்தை படைத்ததாக நம் ஆதியாகமத்திலே நாம் படிக்கின்றோம். இவரால் அன்றி, அதாவது வார்த்தை சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவரே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்படின்னா என்ன? வார்த்தையாய் வார்த்தையாகிய தேவன் தான் இயேசு கிறிஸ்து. வார்த்தை மறுரூபமானவர் தான் இயேசு கிறிஸ்து. வார்த்தை, அதாவது பிதாவிடத்தில் ஒலித்த அந்த இறை வார்த்தை, அந்த பிதாவிடத்தில் ஒலித்த அந்த வார்த்தையின் வல்லமை தான் பூ உலகத்துக்கு இயேசு என்ற நாமத்திலே மறுரூபமாக ரூபம் எடுத்து இந்த பூமிக்கு வந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாய் இருந்தது. மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அவருக்குள் ஜீவன் இருந்தது. மனிதனுக்குள் ஜீவன் இருந்தது அப்படின்னா அப்போ ஆதாமுக்குள் ஜீவனை புகுத்தினார்னு, அப்போ அந்த ஜீவன் யாரு? இயேசு கிறிஸ்து. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது. இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை.
அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த அந்த இடமே பிரகாசமாயிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அது இருளுக்கு அங்க துளி கூட அங்க வேலை இல்லை என்பதை நாம் தெரியும். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான். அவன் பெயர் யோவான். அவன் தன்னால் எல்லோரும் விசுவாசிக்கும் படிக்கு அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தவர்தான் யோவான் ஸ்நானகர். அவன் அடு அவன் அந்த ஒளி அல்ல, அவர் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாய் இருக்கின்றான். அதாவது இயேசு கிறிஸ்துவ என்றவர் வந்து மனித ரூபமாய் வந்ததுனால அல்ல, அவரு பிரம்மாண்டமான ஒரு ஒளி, பிரம்மாண்டமான வார்த்தையானவர். அவரால் உருவாக்கப்படவில்லை, உலகமே அவரால் உண்டாக்கப்பட்டது என்பதை இந்த வார்த்தை தெல்ல தெளிவாக சொல்கிறது. அவரை பற்றி இந்த பூ உலகத்திற்கு முன்னறிவிக்க வந்தவர்தான் யோவான் ஸ்நானகர். அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமே அவரை அறியவில்லை. அவர் நமக்கு சொந்தமானதினாலே சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களே அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது அப்பேற்பட்ட தேவன், தேவனோடு இருந்தவர், தேவனோடு எல்லாமே அவராலே சிருஷ்டிக்கப்பட்டது, அவரால் அன்றி ஒன்றும் சிருஷ்டிக்கப்படவில்லை. பேரொளியாய் இருந்தார். அந்த பேரொளி இருக்கும் இடத்தில் இருளுக்கு சற்று கூட இடமில்லை. அப்படிப்பட்ட பேரொளியாக வார்த்தையாக இருந்த தேவன் இந்த மண்ணுலகிற்கு வந்ததை ஆ-, ஆனால் அவருக்கு அவரை அறிந்தவரே அவர்களை என்ன பண்ணவில்லையாம், ஏற்றுக்கொள்ளவில்லை. யோவான் ஆறாம் அதிகாரம் பத் நாற்பத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும், நான் என் பிதாவின் நாமத்தினாலே வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. வேறொருவன் தன் சுய நாமத்தினாலே வந்தால் அவனை ஏற்றுக்கொள்கிறீர்கள். ஆமென். Praise the Lord. இந்த இடத்துல தெல்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி மூணாம் வசனத்தில், நான் என் பிதாவின் நாமத்தில் வந்திருந்தும், அதாவது பிதாவின் நாமம்னா இயேசு கிறிஸ்து தான் பிதாவின் நாமம் என்பது இது சொல்லப்படுகிறது. அப்போ பிதா வேறல்ல, இயேசு கிறிஸ்து வேறல்ல, பரிசுத்த ஆவியானவர் வேறில்லை, மூவரும் ஒருவராய் இருக்கின்றார்கள். ஒரே என்னை அறிந்தவன் என் பிதாவை அறிந்திருக்கின்றான் என்று அவர் சொல்கின்றார். பிதா எனக்குள்ளும் நான் அவருக்குள்ளும் இருக்கின்றேன் என்பதை தெல்ல தெளிவாக அவர் பல இடங்களில் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். மேலுமாக பது யோவான் பதினான்காம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய என் நாமத்தினாலே. இந்த இடத்துல நம்ம என்ன படிச்சோம்? யோவான் ஆறு மூ நாற்பத்தி மூணுல பிதாவின் நாமத்திலே நான் வந்திருந்தும் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு. அப்போ பிதாவுடைய நாமமும் இயேசு கிறிஸ்து நாமமும் ஒன்றுதான். இந்த இடத்துல நான் சொல்லப்படுகிறது யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற, என் நாமத்தினாலே அப்படின்னா இயேசுவின் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். Praise the Lord. என்ன அற்புதமான ஒரு நிகழ்வு. அதாவது என் நாமத்தினாலே வருகின்ற பரிசுத்த ஆவியானவருக்கும் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் உண்டு என்பதை இந்த வசனம் நிரூபிக்கின்றது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வருகின்ற பரிசுத்த ஆவியானவர் அவர் ஒன்றும் சுயமாய் சொல்வதில்லை. அவர் அதாவது கேள்விப்பட்டதை நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தன் சீடர்களுக்கும் மக்கள் மத்தியிலும் போதித்த அந்த போதனைகளை என்ன பண்ணுவாரா? நினைப்பூட்டுவாரா. நமக்குள் இருந்து அவர் என்ன பண்ணுவாரா? நினைப்பூட்டுவாரா. சோ அப்போ மூவரும் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து இருக்கிறார்கள். அவரை நாம் பிரித்து நாம் பார்க்க கூடாது. நம் தேவனாகிய கர்த்தர் நமக்காக தொடக்க காலத்திலே ஆஹ் தொடக்க காலத்திலே தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே அவர் வார்த்தையாக பேசினார். அவருடைய குரலை மற்றவர்களால் கேட்க முடியவில்லை. ஆஹ் அதனால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள், பரிசுத்தவான் மக்களிடம் மட்டுமே அவர் பேசினார். இந்த உலகம் எப்பொழுது சாத்தான் கையில் கொடுக்கப்பட்டதோ அதை மீட்பதற்காக அவரே வார்த்தையா வார்த்தையாக இருந்த தேவன் மனு மண்ணுலகிற்கு ரூபம் எடுத்து, இயேசு என்ற அந்த ரூபத்தை எடுத்து இந்த பூ உலகத்திலே அவர் வந்தார். இந்த பூ உலகத்திலே வந்து பிறகு அவர் தன்னுடைய கடமையை இந்த பூ உலகத்திலே மக்களுடைய அனைத்து பாவங்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து சிலுவை மரணத்தை ஏற்று சாத்தானை ஜெயித்து என் பிள்ளைகளை நான் மீட்டுக் கொண்டேன் என்று இயேசுவின் நாமத்தினாலே, இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினார் என்ற விசுவாசத்தினாலே அவர்கள் மீட்கப்படுவார்கள் என்பதற்காக இந்த செயலை இந்த உலகத்திலே நிறைவேற்றி சென்று மீண்டுமாக பரிசுத்த ஆவியாக உலகத்திற்கே வந்து நமக்குள்ளே இருந்து அவர் நம்மோடு பேசியதை, நம்மோடு அவர் சொன்ன வார்த்தைகளை நினைப்பூட்டி சத்திய ஆவிக்குள்ளே நம்மளை வழிநடத்தி சகல சத்தியத்துக்குள்ளும் நீதிக்குள்ளும் நம்மளை வழி நடத்துகின்றார். ஆமேன். எப்பா பரிசுத்த ஸ்கிரிபா லூதர்ஷ கரபா ஸ்கிரிபா லூதர்ஷ்மா. என் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த அருமையான வார்த்தைக்காக உமக்கு கோடான கோடி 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 நன்றி இயேசுவே. நீரே இதோ தந்தை உமக்குள்ளும் நீர் தந்தைக்குள்ளும் பரிசுத்த ஆவியானவரை உமது நாமத்தினாலே எங்களுக்கு அனுப்பி நீர் பரிசுத்த ஆவியானவராய் எங்களுக்குள்ளே வாசம் செய்து சகல சத்தியத்துக்குள்ளும் நீர் எங்களை நடத்துகின்றீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கின்றோம் இயேசுவே. ஆம் தகப்பனே, அப்பா, இதோ அன்பின் ராஜாவே, அப்பா, இதோ எங்களுக்காக இறங்கி வந்த தெய்வமே, அப்பா, எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றோம். உமது பரிசுத்த வல்லமை எங்கள் மீது நிழலிடுவதாக. இதோ இந்த இந்த தீமையான உலகத்திலே அப்பா நாங்கள் உம்மை பற்றி கொண்டு, அப்பா உம்மை நாங்கள் தெரிந்து கொண்டு, உம்மை நாங்கள் அறிந்து கொண்டு, இதோ நாங்கள் உம்மை பின்பற்றி வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை உரிமையாக்கி கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென்.